பெருமக்கள் அறுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே போராடி விவசாயிகள் போராடி திட்டம் திட்டம் வெற்றி பெறுவது ரொம்ப குறைவான திட்டங்கள் மட்டும்தான் விரல் வெட்டு எண்ணிடலாம் இன்னைக்கு இந்தியாவில வந்து விவசாயிகள் தாமாக முன்னெடுத்து ஒரு போராட்ட களத்தை அமைதியான அறவழியிலே போராடி ஜனநாயக முறையிலே வெற்றி கண்டு இன்னைக்கு ஒரு திட்டத்தை முழுமைப்படுத்தி நீங்க விவசாய பெருமக்கள் நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாய பெருமக்களுக்கும் கூட ஒரு திட்டத்தை எப்படி போராடி வெற்றி காண்பது என்பதற்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்தவரை அனைவரையும் பார்த்து நான் சொன்ன முதல் வார்த்தையே அத்திக்கடல் வணக்கம் என்று நான் சொன்னேன் அது இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் அந்த பகுதிக்கு யார் வந்திருந்தாலும் கூட அது அத்திக்கட வணக்கம் என்றுதான் மக்களை நீங்கள் அழைப்பீங்க அந்த பத்தாண்டு காலம் ஒரு மிகப்பெரிய ஒரு அலப்போராடம் சாதாரண வேலை இல்லை இன்னைக்கு ஒரு முக்கியமான மனிதர் அதை முன்னின்று நடத்தியவர் தொண்ணூத்தி ஏழு ஆண்டுல அகவையில கர்மயோகியாக வாழ்ந்து மறைந்து இரண்டில சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதனுக்காக அவருடைய வாழ்க்கையெல்லாம் ஆவணப்படுத்தி ஒரு புத்தகத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம் அம்பலவான செம்பியார் ஐயாவுடைய பிறப்பு சாதாரண ஒரு பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஐயா பிறந்து அவருடைய வாழ்க்கையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண வாழ்க்கையான ஒரு வாழ பாருங்க அவருக்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது இருபது ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்பது அவருக்கு இருபது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஒங்கு நாடு டிரான்ஸ்போர்ட் அந்த நிறுவனத்தை ஆரம்பித்த பொழுது அவருக்கு முப்பத்தி இரண்டு வயசு படிப்படியாக நகை நடத்துறாங்க ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட் வந்த பொழுது அதை எதிர்த்து நகைக்கடையை போடுறாங்க ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள் இருக்கக்கூடிய எல்லா சுப காரியத்திற்கும் கூட மாங்கல்யம் என்பது இங்கிருந்துதான் ஐயா செஞ்சு கொடுக்குறாங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வாழ்க்கையை இந்த பஸ் கம்பெனியை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒண்ணு காலகட்டத்துல எஃப்சி புதுப்பிப்பதற்கு உய்மங்கள் புதுப்பிப்பதற்கு லஞ்சம் கேட்ட பொழுது அதையும் வேண்டாம் என்று நிறுத்தியவர் ஒரு காந்தியவாதி உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு காந்தியவாதி சுதந்திரம் வந்த பொழுதே இருபது ஆண்டுகள் முழுமையாக அந்த இளமை பருவத்தை எல்லாம் தாண்டி வாழ்க்கை புரிய ஆரம்பித்திருக்கக்கூடிய பருவத்துல தன்னுடைய அறப்போராட்டத்துல நேர்மையான ஒரு குணத்துல இந்த பகுதியெல்லாம் உயர்த்தி தன்னையும் உயர்த்தி கொண்டு கடைசியில தன்னுடைய கடைசி கட்ட வாழ்க்கையில ஒரு பெரும் போராட்டமாக அவினாஷத்தி கிடைய போராட்டத்தை பெருமையாக கையில் அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் படிப்பதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடையாது ஆண்டவனுடைய ஒரு கட்டளை பாருங்க போன ஆண்டு ஆகஸ்ட் தேதி ஐயாவுடைய வீட்டுக்கு செல்வதற்கு எனக்கு ஒரு இறந்து கிடைத்தது நாட்கள் பதிமூன்று நாட்கள் கழித்து அவருடைய இல்லத்திற்கு சென்று ஐயாவுடைய குடும்பத்தினெல்லாம் சந்தித்து ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வந்திருந்து சரியாக வருடம் கழித்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஐயாவுடைய புத்தக வெளியீட்டு விழாவிட பங்கேற்பதற்கு ஒரு பெரிய பாக்கியமாக இது நான் கருதுகின்றேன் சரியாக ஒரு இந்த பகுதியில் ஆட்டோ ரிக்ஷா வருவதற்கு காரணமாக இருந்தவங்க மும்முனை மின்சாரம் த்ரீ பேஸ் கரண்ட் வருவதற்கு காரணமாக இருந்தாங்க அந்த காலகட்டத்திலேயே ரீப்ராசஸ் பிளாஸ்டிக் அந்த தொழில் எல்லாம் முதன் முதலாக இங்கே கொண்டு வந்தவர் ஒரு சுகர் மில் அந்த பகுதி கொண்டு வந்து முன்னாள் ஜனாதிபதி ஐயா ஆர் வெங்கட்ராமன் அவர் கையில திருப்பொழா நடத்தியவர் ஒரு முன்னோடி தொழில்துறையில முன்னோடி தன்னுடைய வாழ்க்கை வாழ்வதில் ஒரு முன்னோடி அறவழியில வாழ்ந்த ஒரு முன்னோடி காந்தியவாதியாக இருந்தவர் இதையெல்லாம் தாண்டி இது ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்திலிருந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வு நாம் நம்முடைய ஆவணங்களை பார்க்கும் நான்குல ஒரு ஆங்கிலேய பொறியாளர் அவர் அப்பவே சொல்றாரு நீங்க பாருங்க இரண்டு நதிகள்ல மழை அதிகமாக வரும் பொழுது வெள்ள பெருக்கு ஏற்படுகிறது இரண்டு நொய்யல்ல பவானியா நதியில வெள்ளப்பெருக்கு போகுது ஆனா மேட்டு இருக்கக்கூடிய சில இடங்கள் அது அன்னூராக இருக்கட்டும் அவினாசியாக இருக்கட்டும் நம்பியூராக இருக்கட்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு ஆங்கிலேய பொறியாளர் எழுதுறாங்க ஆனால் மேட்டு பாதா இந்த பகுதிக்கு மட்டுமே தண்ணீர் வராமல் இருக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாம் செயல்படுத்த வேண்டும் என்று அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சென்னை மாகாணத்தினுடைய முதன்மை பொறியாளராக இருந்த ஐயா ஆரோக்கியசாமி முதலியார் அவர்கள் அப்ப அவர் மேல் பவானி திட்டத்தை கொண்டு வர்றாங்க அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு அதாவது பவானி நதியில மலை பாங்கான ஒரு அணையை கட்டி அதிலிருந்து தண்ணியை திருப்பி கொண்டு வந்து அன்னூர் காரைமடை அவினாஷ் இந்த பகுதிக்கு நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அவருடைய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு மிக அற்புதமான ஒரு மனிதராக இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா பாரப்ப கவுண்டர் அவர்கள் அவருடைய புதல்வன் ஐயா இருக்கிறாங்க ஐயா அவர்கள் இதை வீரர் காமராஜர் ஐயா போறாங்க இதை கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய கெட்ட நேரம் காமராஜர் ஐயா தேசிய அரசியலுக்கு போன காலகட்டத்துல அதை நாம் செயல்படுத்த முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று காலகட்டத்துல எம் எஸ் உதயமூர்த்தி ஐயா அவர்கள் எடுக்கிறாங்க பன்னிரண்டு நாட்கள் பாத யாத்திரை நடக்குது ஈரோட்டிலிருந்து எட்டு சென்னிமலையிலிருந்து காரண்மலை வரை வாகன பேரணி எடுக்கிறாங்க ஐயா அதையும் நாம் சரித்திரத்தை திரும்பி பார்க்கும் பொழுது ஐயாவும் அதை பத்தி பேசுறாங்க இந்த நேரத்துல இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு இந்த பகுதியில பொது வேட்பாளரை தண்ணிய வேட்பாளரை நீங்க நிறுத்துறீங்க இரண்டாயிரத்தி ஒண்ணுல உங்களுடைய பொது வேட்பாளர் தீர்மானம் செய்கின்றார் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பது அப்பவே முப்பதாயிரத்தை தாண்டி ஒரு பெரிய வாக்குகளை பெறலாம் இரண்டாயிரத்தி ஆறுல மறுபடியும் ஒரு பொது வேட்பாளர் எந்த கட்சி இந்த திட்டத்தை நிறைவேற்றுறீங்களோ உங்களுக்கு எங்களுடைய வாக்கு என்பதற்காக இரண்டாயிரத்தி ஆறுல மறுபடியும் ஒரு பொது வேட்பாளர் அந்த நேரத்துல நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய கட்சி மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து இரண்டாயிரத்தி ஆறு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நான் இங்கே வேட்பாளர் நிறுத்த அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்முடைய மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கிறாங்க அண்ணன் அவர்களுக்கு மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து ஒரு தேசிய கட்சி நாங்கள் வேட்பாளரை நிறுத்த மாட்டோம் என்று சொல்றதுன்னா தேசிய கட்சியில பெரிய விஷயம் யா ஏன்னா இதே கட்சியில நானும் தலைவராக இருந்திருக்கேன் எனக்கு தெரியும் எவ்வளவு கடினமான விஷயம் அன்னைக்கு அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களின் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அதை பாதித்து காட்டினாங்க இந்த அறவுரை போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது நாம் பார்த்து போராட்டம் ஆயிரம் பேர்த்துக்கு மொட்டையடித்து போராட்டம் கிட்டத்தட்ட ஆண்டுகள் யாத்திரை யாத்திரை அதையும் அதையும் தொடர்ந்து செய்து உச்சபட்சமாக தேதி மக்கள் எல்லாம் திருப்பி பார்த்தார்கள் அவினாஷி பகுதியை நோக்கி அத்திக்கடவு பகுதியை இன்னொரு விவசாய பெருமக்கள் அறப்போராட்டத்தில் இப்படியும் போவார்களாம் சான்று வரை உண்ணாவதம் என்பதை கையில் எடுப்பார்களாம் பிப்ரவரி எட்டாம் தேதி ஆரம்பித்து அது எத்தனை ஆட்கள் ஆனாலும் நாங்கள் காத்திருப்போம் என்று விவசாய பெருமக்கள் ஆரம்பித்த உங்களுடைய போராட்டம் அன்றைக்கிருந்து நம்முடைய முதலமைச்சர் புரட்சித்திரங்க அம்மா ஜெயலலிதா அவர்கள் இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறுல நிறைவில் கொண்டு வந்தாங்க ரூல் நூத்தி பத்து அதன் மூலமாக சட்டப்பேரவைக்கு அன்றைக்கு அதை அறிவித்து மூன்று கோடி இருபத்தி ஏழு லட்சத்திற்கு இந்த திட்டத்தை அங்க அவிநாசி திட்டத்தை கொண்டு வருவோம் என்கின்ற உறுதி அளித்து அது இரண்டாயிரத்தி இருபதுல அடிக்கல் நாட்டப்பட்டு இன்னைக்கு நாம திறந்து வைத்திருக்கின்றோம் அது பின்னாடி அதற்கு பார்க்க இந்த இடத்துல ஐயா அமரவாதன் செட்டியார் ஐயாவுடைய பங்கை நம்ம பார்க்கறோம் சரீந்திரன் ஐயா யாரெல்லாம் இருந்தாங்க நம்பி பார்த்தோம் ஆனால் இதற்கு ஒரு கருமயோகி தேவைப்பட்டாங்க இதை கையில் எடுத்து இதை கொண்டு செல்வதற்கு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த கருமயோகி நேர்மையும் நாடையும் இருக்கணும் அப்பதான் ஐயாவை நம்பி கூட நாலு பேர் வருவாங்க ஆனா நான்கு நாற்பதாக மாறி அது நானூறாக மாறி நான்காயிரமாக மாறி அவ்வளோ பெரிய ஒரு படையாக இது மாறி அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஐயாவை பொறுத்தவரை இந்த சரித்திரத்தை கொஞ்சம் பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியம் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விவசாயிகள் பயன்பெறுவதற்காக குலங்குட்டை நீர் நிரப்பும் திட்டம் என்கின்ற மக்கள் தலைவர் ஐயா கருப்பையா மூப்பனார் அவர்களை ஈரோட்டை சந்திக்கிறாங்க ஐயா மூப்பனார் அவர்கள் இந்த திட்டத்திற்கு அத்திக்கதம் அபிநாசி திட்டம் என்கின்ற பெயர் வைக்கலாமே அப்படின்னு அவரும் ஐயாவுடைய மனதில் போடுறாங்க ச கர்மயோகிகள் பெரிய மனிதர்கள் எல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினான்குல அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்ட குழு கூட்டமைப்பாக தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறுல சாதுமறை உண்ணாவிரதமாக மாறி இது மாறிச்சு இப்ப அமலவான செட்டியார் ஐயா அவருக்கு மிகச் சிறப்பாக இந்த புத்தகத்தை இருக்கக்கூடிய அவருடைய பேத்தி சிவகாம சுந்தரி ஆனந்த நடராஜன் அம்மா அவர்கள் மிக சிறப்பாக அத்திக்கடவு நாயகன் என்கிற பெயரை சொல்லியிருக்கிறார்கள் மிகச் சிறப்பாக அத்திக்கடவு நாயகன் இன்னைக்கு மேடையில் அந்த புத்தகத்தை இன்னைக்கு கர்மயோகிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குளம் குட்டைகளுக்கு நீர் நிரப்ப போகும் இயக்கத்தினுடைய சேர்ந்தாக ஐயா பி பெரியசாமி அவர்கள் பொருளாளராக இருக்கக்கூடிய ஐயா எஸ்எம்ஆர் எம் நடராஜன் அவர்கள் இருவரும் இணைந்து என்னோடு இணைந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா முருகபூபதி அவர்கள் ஆலோசகர்கள் எல்லாரும் இங்க வந்திருக்கிறாங்க மிக முக்கியமாக குடும்பத்தினர் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்வை நடத்தி காட்ட வேண்டும் அந்த மாதிரி சாதாரண நிகழ்வு ஒரு பெரிய மனிதர் வாழ்ந்து மறைந்த பிறகு அவருடைய சந்தை முதல் தலைமுறை இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை எல்லாம் இணைந்து ஒட்டுமொத்தமாக இது ஒரு குடும்ப நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது ஐயா கணேசன் அவர்கள் ஐயா சுப்பு அவர்கள் அத்திக்கடவு பகுதியில விவசாய பெருமக்களுக்காக பாடுபட்டிருக்கிறார்கள் அவர்கள் பேலிச்சாமி அண்ணன் அவர்கள் சம்பத்குமார் அண்ணன் அவர்கள் அன்னூர் வெள்ளியங்கிரி அவர்கள் தங்கமுதுசாமி அவர்கள் நால்ரோடு மூர்த்தி அவர்கள் பழனிசாமி ஐயா அவர்கள் சதீஷ் சதீஷ்குமார் அவர்கள் ஆனந்தி அவர்கள் முருகரூபதி அவர்கள் அவினாஷி ராமச்சந்திரன் அவர்கள் வக்கீல் ரத்தசாமி அவர்கள் சாமிநாதன் அவர்கள் நவீன் பிரபு அவர்கள் பிரபாகரன் அவர்கள் விஷ்ணு பிரபு அவர்கள் வெற்றிவேல் அவர்கள் ரமேஷ்குமார் அவர்கள் வெங்கடாச்சலம் அவர்கள் இந்த விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர் பதினைந்து ஆண்டு காலமாக நண்பராக இருக்கக்கூடிய அண்ணன் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் என்னோடு இணைந்து இந்த விழாவிற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அன்புக்குரிய மாவட்ட தலைவர் அண்ணன் கரும் ஆரிபுத்தாளோடு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொண்டர்கள் எல்லா தலைவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த திட்டத்திற்கு வந்திருக்கின்றோம் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தினர் குறிப்பாக ஐயாவுடைய மகனால் மகன் பஞ்சாப் அவர்கள் சொக்கலிங்கம் அவர்கள் கார்த்திகன் அவர்கள் நிர்மலா அவர்கள் மீன மகள் மீனாட்சி அவர்கள் கஸ்தூரி அவர்கள் வாணி அவர்கள் கௌரி அவர்கள் பேர குழந்தைகள் அவர் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு அற்புதமான கர்ம யோகிக்கு வாழ்ந்து மறைந்த பிறகு தொண்ணூத்தி ஏழு அகவை கடந்து குடித்து இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டு வயது ஆகியிருக்கும் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் அதெல்லாம் தொகுத்து படங்களோடு முக்கியமான ஒரு புத்தகத்தான் ஆவணப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்ற காரணம் அடுத்த கட்ட தலைமுறைக்கு தெரிய வேண்டும் இந்த திட்டம் எந்த பாதையெல்லாம் கடந்து வந்துச்சு எத்தனை பேர் கரும யோகிகளாக தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் இதற்கு அர்ப்பணித்திருக்கின்றார்கள் என்று என்னை போன்ற இளைவர்களுக்கு தெரிய வேண்டும் அடுத்த கட்ட இளைவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இதை ஆவணப்படுத்தி இருக்கிறீங்க அதனால உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம் சாதாரண வேலையில ஒரு ஆண்டு இடத்தை சந்தித்துக் கொண்டு இதை சொன்னீங்க அதை ஒரு ஆண்டுக்குள்ள அந்த புத்தகத்தை முடித்து அற்புதமான தலைவர்கள் எல்லாம் அழைத்து யாரெல்லாம் ஐயாவோடு பணி செய்தார்களோ அவர்களை ஞாபகம் வைத்து இந்த விழாவிற்கு நீங்கள் அழைத்து அவர்கள் முன்னால் இந்த புத்தகத்தை நீங்க வெளியிட்டிருக்கிறீங்க அதனால் உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் ஐயா எங்கிருந்தாலும் கூட நமக்கு தெரியும் ஐயா அவர்கள் இரவனை சேர்ந்த பிறகு தன்னுடைய கண்ணை தானம் செய்தார் தன்னுடைய உடலையும் தானம் செய்தார் ரெண்டுமே அதனாலதான் ஆண்டவனுடைய பாருங்க ஐயா அவர்கள் இரநடி சேர்ந்த பிறகு சரியாக பத்து நாட்கள் கழித்து இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி திட்டத்தை துவக்கி நாட்கள் கழித்து திட்டத்தை கடைசி கட்ட நேரத்தில் ஐயா திட்டம் தொடங்கப்பட வேண்டும் என்று ஆண்டவனுடைய கட்டளை இன்னும் ஞாபகம் இருக்குதுங்க ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பகுதிக்கு வந்த பொழுது அத்திக்கடவு அபிநாஷ் திட்டத்தை அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களோடு சென்று பார்வையிட்ட பொழுது குறிப்பாக இந்த தேர்ட் வாட்டர் பம்பிங் ஸ்டேஷனை நாங்கெல்லாம் போய் பார்த்தோம் ஐயா அன்னைக்கு பார்க்கும் பொழுது எங்களுக்கு மக்கள் இருந்துச்சு எல்என்டினுடைய பொறியாளர்கள் அங்கே இருந்தாங்க அதை நாங்கள் சென்று பார்வையிட்டோம் கூட நம்முடைய கட்சி நண்பர்கள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க அதை சென்று பார்வையிட்ட பொழுது ஒரு விஷயத்தை மட்டும்தான் பார்த்தோம் உண்மையாலமே திட்டம் வந்துருமா எல்லாமே அறக்குறையா இருக்கு இவங்க எதையுமே ஃபிட் பண்ண மாதிரி தெரியல ஒரு பக்கம் விவசாய பெரு மக்கள் எங்களுடைய நிலத்துக்குள்ள பைப்பு போகுது அவங்களுக்கு நம்ம காம்பன்சேஷன் நஷ்டீடு கொடுக்கல இழப்பீடு கொடுக்கல இன்னொரு பக்கம் அதை பார்க்கும் பொழுது உணவுப்படாம அந்த காலத்துல பாதி பாதியா பயன்படுத்துது அதையெல்லாம் பார்த்து விட்டு நம்முடைய தலைவர்கள் சொன்னோம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி நாங்க சொன்னோம் எல்என்டி இன்ஜினியர் கேட்கும் போது சொன்னாங்க ஐயா ஒழுக்கமா பண்ணா ரெண்டு வாரத்தில் பண்ணிக்கலாம் நீங்க ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள நீங்க குடிக்கவில்லை என்றால் கால வரையற்ற உண்ணாவிரதத்துல நாங்களும் ஈடுபடுத்த சில பேர் மறந்து இருக்காங்க சில

விழிப்புணர்வை ஏற்படுத்தி அரசியல் நீங்க பாருங்கம்மா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஒரு வேர்வையோடு நெஞ்சுரத்தோடு ஒரு திட்டத்திற்காக முப்பத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேல ஓட்டு போட்டிருக்காங்க இந்தியாவே அது சரித்திரம் அதை இந்த பகுதியில் நடத்தி காட்டிட்டு அதனால நிச்சயமாக இந்த புத்தகத்தில் நீங்கள் எல்லோரையும் ஆவணப்படுத்தி இருப்பீர்கள் என்கிற முழு நம்பிக்கை இருக்கு ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனையை தீர்ந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரலை ஏன்னா ஐயாவுடைய இந்த புத்தகத்தை வெளியிடும் இதையும் நாம் பேசியாக வேண்டும் நீங்க இத்தனை குளம் கொட்டைக்கு நீங்க தண்ணி கொடுத்துருக்கணும் ஆனா கொடுத்தீங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது ஒரு பக்கம் அரசியல்வாதிகளோடு போராடிய மக்கள் இன்னைக்கு இன்ஜினியர்ஸோட பொறியாளர்களோட சண்டை போட்டுக் கொண்டிருக்கீங்க எதிர்கால சண்டை போடுறாங்க அண்ணே நீங்க இத்தனை குட்டைக்கு தண்ணி கொடுத்துருக்கணும் ஆயிரத்தி நூறு குட்டைக்கு மேல தண்ணி கொடுத்துருக்கணும் இன்னுக்கு முப்பது சதவீத குட்டைகளுக்கு தண்ணி போகணும் இந்த பம்பிங் ஸ்டேஷன் ஆறு பம்பிங் ஸ்டேஷனுக்கும் பிரைமரி செகண்டரி பவர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்கணும் ஒரே ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க அந்த பவர் சோர்ஸ் போயிருந்துன்னா நீரை ஏற்றுவதற்கு குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் ஆகுது இன்னைக்கு ஐயா மேம் இருக்கிறாங்க முக்கியமான ஐயா இதை இந்த இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய பெரியசாமி ஐயா நடராஜன் ஐயா அவர்களுக்கு தெரியும் இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு நஷ்டீடு கொடுக்க வேண்டி இருக்கு அந்த பிரச்சனையும் ஒரு பக்கம் இருக்கு இன்னைக்கு இதையெல்லாம் பராமரிக்கணும் ஒரு திட்டத்தை நாம் கொண்டு வந்து விட்டோம் பராமரிப்பதற்கு குழு போட்டிருக்கிறாங்களா பாதுகாப்பு குழு போட்டிருக்கிறாங்களா கிடையாது அதையும் செய்யணும் அதனால் மீதம் இருக்கக்கூடிய முப்பது சதவீத குளம் குட்டைகளுக்கும் தண்ணி வரணும் பிரைமரி செகண்டரி பவர் சோர்ஸ் இரண்டாவது கனெக்ஷன் கொடுக்கணுமா வால்வு பேர் எத்தனையோ இடத்துல வாட்டர் லீக்கேஜ் ஆகுது அதையும் சரி பண்ண இதை தாண்டி அடுத்து இன்னும் ஆயிரத்தி நானூறு குளம் குட்டைகள் அவர்களும் தயாராக மேலே நானும் நம்முடைய ஐயா நடராஜ் பேசாமி ஐயாவும் நடராஜன் ஐயாவும் பேசும் ஒரு விஷயத்தை பேசுவோம் ஆமா குடிநீர் என்பது அது அடிப்படை உரிமை பண்டமண்டல் குடிநீர் மட்டுமல்ல ஒரு விவசாயிக்கு விவசாய தண்ணீர் என்பது அடிப்படை குடிக்கும் இது ரெண்டுமே ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் விவசாயம் எப்படி இருக்குன்னா தண்ணி இருக்கிறவங்களுக்கு ஒரு விவசாயம் எங்களை மாதிரி தண்ணி இல்லாம கரூர் பக்கத்துல தொட்டப்பட்டியில் இருக்கிற எங்களுக்கு ஒரு விவசாயம் என்பதுதான் உண்மையாக இருக்கு நாங்கள் அமராவதி இதிலிருந்து வரக்கூடிய உபரி நீரை திட்டமாக மாற்றி எங்களுடைய தோட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது தர்மயோகி போராடி கொண்டிருக்கிறார் ஆனால் இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சி யாராக இருந்தாலும் கூட இந்த அரசியல் நிகழ்வு விவசாயத்தை மையப்படுத்தி அந்த ஆட்சி நடத்தப்பட வேண்டும் ஒரு ஒரு விவசாயிக்கும் தண்ணீர் என்பது அடிப்படை உரிமையாக அரசாணையாக வெளியிட வேண்டும் ஒரு விவசாயிக்கு தண்ணீர் கொடுப்பது என்பது அடிப்படை உரிமை அரசாணை மூணு லட்சம் கோடி பட்ஜெட் போடுற மாநிலத்துல ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி பட்ஜெட் போடுறோம் மத்திய அரசுல இன்னைக்கு கோதாவரியிலிருந்து வரக்கூடிய உபரி நீர் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் டிஎம்சி தண்ணிய அதை நம்ம பகுதி கொண்டு வந்து விட்டோம் என்றால் எந்த விவசாயினுடைய

கவர்மெண்ட் அவ்வளவு சப்சிடி மானியம் கொடுக்குறாங்க அவர்களுடைய பொருள் எனக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நம்முடைய அரிசியுடைய விலையை விட அமெரிக்காவுடைய அரிசியுடைய விலை குறையும் நம்முடைய சோளத்தினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய மக்கா மக்காச்சோளத்தினுடைய விலை குறையும் இன்னைக்கு அவ்வளவு சப்சிடி பெரும் விவசாயிகள் அவங்க அத்தனை பேர் செய்யறாங்க அமெரிக்காவில் ஐயா அவங்களுக்கு தெரியும் பெரியவங்க இருக்கிறீங்க இந்தியாவுல ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் விவசாயம் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான் சர்வீஸ் செக்டர் மேனுபேக்சரிங் இருக்கிறாங்க அமெரிக்காவில் புள்ளி எட்டு சதவீதம் மட்டும்தான் விவசாயம் பண்றாங்க வெறும் புள்ளி எட்டு ஒரு சதவீதம் அமெரிக்கா மக்கள் விவசாயிகள் கிடையாது புள்ளி எட்டு ஆனா இங்கே ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் இன்னைக்கு ட்ரம்ப்னுடைய வேண்டுகோள் என்ன அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய எல்லா விவசாய பொருளுக்கும் எந்த விதமான வரியும் விதிக்காம உங்கள் நாட்டுக்குள்ள நீங்க அனுமதிங்க அப்படிங்கிற அது ப்ராசஸ்ட் ஃபுட்டு ஜிஎம்ஆர் இருக்கட்டும் வேற எதாவது இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள வரும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் விடமாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கிறார் நமக்கு என்ன பனிஷ்மெண்ட்

நம்மை பொறுத்தவரை உலகத்துல எந்த நாடு நமக்கு பெட்ரோல் டீசல் கொஞ்சம் குறைவான விலையில கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட வாங்கணும் ரஷ்யா இருந்து வாங்குறோம் நீ ரஷ்யா இருந்து பெட்ரோல் வாங்குற அதற்கு ஒரு இருபத்தி ஐந்து பர்சன்ட் வரி விதிப்பு மொத்தமாக ஐம்பது சதவீதம் இந்தியாவிலே வரி விதித்திருக்கின்றார் அதனால்தான் பிரதமர் அவர்கள் ஐயா எம்எஸ் எஸ் சுவாமிநாதன் அவருடைய நூற்றாண்டு விழாவில் புதுடெல்லியில மூன்று நாட்களுக்கு முன்பு பேசும் பிரதமர் அவர்கள் ஒரே வார்த்தையை தான் பேசினாங்க இதுவரை பிரதமர் அவர்கள் ட்ரம்பை இருந்து பேசல ஒரே வார்த்தையை பேசினாங்க நான் என்னுடைய விவசாயிகளோடு என்று

பையனை விட இதை விட அதை விட முட்டை விட கேட்கிறேன் நான் விடுவதற்கு தயாராக இல்லை காரணம் நம்முடைய விவசாய குடும்பத்திற்கு பிரச்சனை அதனால என்னுடைய நம்பிக்கை அடுத்து வரக்கூடிய எல்லா பட்ஜெட்டிலுமே நம்முடைய மோடி அவர்களை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அது நிச்சயமாக விவசாயிகளை எப்படி ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ குறைந்தபட்சம் இன்னும் ஐந்து மடங்கு ஊக்கப்படுத்துவார் என்பது என்னுடைய நம்பிக்கை இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் இணைப்புக்கான திட்டம் சில லட்சம் கோடிகள் தேவைப்படுகிறது அது ரெண்டு மூணு பேஸ்ல பண்ணா முடிச்சிடலாங்கம்மா அதுல பெரிதும் லாபம் வரக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கு இருந்து வரக்கூடிய தண்ணி நமக்கு லாபமாக இருக்கும் அதுவும் நடத்தப்பட வேண்டும் அதே நேரத்தில் ஐயா அம்பலவான செட்டியார் அவர்களை போன்ற ஒரு மா மனிதர்களுக்கு உயரிய கௌரவம் கிடைக்க வேண்டும் அதெல்லாம் எங்களை போன்ற மனிதர்களுடைய பொறுப்பு அதற்காக நாங்கள் போராடுவோம் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து அத்திக்கடம் அவினாஷ் திட்டம் முதல் திட்டத்தை உருப்படியாக முடித்துக்கிட்டு இன்னைக்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்த பேச்சுவார்த்தை ஏழாம் தேதி நீங்க எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினீங்க ஐயா இன்னைக்கு மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் இந்த நாள் வரும் பொழுது முழுமையாக எல்லா குட்டைகளுக்கும் நாங்கள் தண்ணீர் அனுப்பியிருக்கோம் இப்ப இருந்து பதினோரு நாள் முடியும் பொழுது அதனால எங்களுடைய அரசுக்கு எங்களுடைய கோரிக்கை இதுக்கு மேல விவசாயி சட்டப்பட முடியாது இதுக்கு மேல விவசாயி அளவு இதுக்கு மேல விவசாயி ரோட்ல முடியாது மேல போராட்டம் இருக்கக்கூடிய கண்ணீரை எல்லாம் விவசாயி இழந்தா சரி தண்ணீர் உற்பத்தி பண்ணணும் அதனால் நிச்சயமாக இவர்கள் செறிமடுத்து ஆகஸ்ட் முடிவதற்கு முன்பு எல்லா குட்டைகளுக்கும் தண்ணீரும் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் உடுமல் கடல் அந்த பக்கத்தில் இருக்கிறாங்க தேர்தலுக்கு முன்பு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டையும் அறிவிக்க வேண்டும் என்பது ஐயாவுடைய அந்த மேடையில் அந்த புத்தகத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு கோரிக்கையாக இருக்கும் நம்ம கட்சி இருக்கு கூட்டணி கட்சியில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு எ எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க இதை நாம் நம்முடைய தேர்தல் முழக்கமாகவும் கையெழுத்தும் அதனால் நிச்சயமாக அத்திக்கடமை அவிநாசி திட்டம் இரண்டு செயல்படுத்தப்பட வேண்டும் ஒன்று முழுமைப்படுத்தப்பட வேண்டும் விவசாயிகளுக்கு மறுபடியும் முன்னுரிமை கொடுத்து தமிழகத்துல விவசாயிகள் அடுத்த கட்டம் செலவில்லை பெரிய சந்தோஷமான விஷயம் பாருங்க அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களுக்கு இருக்கிறார் தேவியிலிருந்து நம்முடைய கருப்பையா வாழை கருப்பையா நான்கு நம்முடைய விவசாய பெருமக்கள் பாராளுமன்றத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு சந்திச்சாங்க ஒரு இருபத்தி ஐந்து நிமிடம் ஐயா நரேந்திர மோடி ஐயா நான்கு விவசாய பெருமக்களும் கோரிக்கை வச்சாங்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி விரைவில் வர இருக்கு இந்த நான்கு விவசாய பெற மக்களும் ஐயா மோடி அவர்களை பாராளுமன்றத்தில் விரைவில் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரட்டும் அது அதிகாரப்பூர்வமான அதிகாரிகள் அறிவிப்பாங்க அதனால் நிச்சயமாக நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் காத்திருக்கு அதுவும் நல்லபடியில் அது முடியட்டும் என்ற எல்லாம் இறைவனை இந்த நேரத்தில் வேண்டி வந்துடக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு அவருடைய பாதத்தை தொட்டு வழங்கியவர்களுடைய வளர்ச்சி தெரிவித்துக் கொள்கின்றோம் காரணம் போராண முகத்தை நாங்கள் காட்டதில்லை இதற்காக எத்தனையோ பேர் இறந்து போய்விட்டார்கள் அவர்களுக்கும் நின்று கொண்டு வணங்கி இதற்கு போராடி ஆண்டு காலத்துல போராடி எல்லோருக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே அவர்கள் எங்களுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் நன்றியும் ஐயாவுடைய புத்தக வழியில் நிகழ்வுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் மூத்தவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் மூன்றாவது தலைமுறை வரைக்கும் நீங்க வந்திருக்கிறீங்க எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த புத்தகம் ஆவணப்படுத்த வேண்டிய புத்தகம் மட்டுமல்லங்க இது தமிழ்நாட்டில் கூடிய ஒரு ஒரு அரசு பள்ளிக்கூடத்திற்கும் ஒரு ஒரு தனியார் பள்ளிக்கூடத்திற்கும் இது போகணும் மற்ற ஒரு ஒரு நூலகத்திற்கு போகணும் அதையும் நாம் செய்து பார்த்துவோம் நிச்சயமாக ஐயாவுடைய வாழ்க்கை ஆவணப்படுத்தப்பட வேண்டிய வாழ்க்கை அதை செய்ததற்காக மறுபடியும் உங்களுக்கு நன்றி தெரிவித்து உரைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி